மன்னவன் ஆனாலும் மாடோட்டும் சின்னவன் ஆனாலும் மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதானே. இந்த புத்தி அப்பவே இருக்கணும். எப்பா யாரா மன்னவன் ஆனாலும் சாமி மன்னவன் ஆனாலும் ஐயா பசி தாழ முடியல ஐயா சாமி மன்னவன் ஆனாலும் ஐயா பசி சோறு போடுங்க. எப்பா மன்ன
இந்தாப்பா, இந்த பணம்.
பணம் பணம் தாசிகள் மோசத்துக்கு உதவிய பணம், தஞ்சமடைந்த மனைவியை தவிக்க விட்ட பணம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பணம் எனக்கு வேண்டாம். சோறு போட்டா போதும், பணம் வேணாம். பணம் தாண்டா இவ்வளவு இம்ப்ரூவுக்கு காரணம் எனக்கு.
ஏன்பா பணமும் வேண்டாங்கிற? இங்க எங்கேயும் சாப்பாடு ஹோட்டலும் இல்ல.
ஐயோ ஹோட்டல் சோறு எனக்கு வேணாண்டா எப்பா, நான் போறேன். அதுல கல்லு பொறுக்க என்னால முடியாதப்பா. கண்ணு தெரிஞ்சவனே திணறான், நான் எங்க போறது? வேணாண்டா எப்பா வேணாம்.
சரி, என் கூட வர்றியா? சோறு போட சொல்றேன்.
வீடு எவ்வளவு தூரம் இருக்கான்?
இங்க இருந்து ஒரு ரெண்டு மைல் இருக்கும்.
Two miles.
ம்,
சோறுன்னா பத்து மைல் பறப்பேன். இப்போ எப்பா
டேய், அழைச்சிட்டு வா.
தோழரே பார்த்து புடிச்சுன்னு போங்கடா எப்பா. டேய் முள்ள முள்ள தம்பி வீடு முள்ளமா போடா எப்பா. டேய் ஐயோ
இந்தாப்பா.
ஏன் என்ன எட்டனா கொடுக்குற? இன்னும் ரெண்டனா சேர்த்து விடு நைனா.
ஏன்பா பேசுனது அவ்வளவுதானே? அதிகமா கேக்குறியே.
என்ன நைனா உச்சி வரைக்கும் இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்க, மனசு வந்து எட்டனா குடுக்குறிய, நல்லா இருக்கா? இல்ல சொல்ற உனக்கே நல்லா இருக்கா?
டேய் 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 ஏன்டா சண்டை போடுற? கொடுத்ததை வாங்கிட்டு போடா. ஏன்டா சண்டை?
சும்மா வேணா பிச்சைக்கார பையல.
பாத்தியா பாத்தியா பிச்சைக்கார பையன்றான், பாரியா பிச்சைக்கார பையன்றான். இவன் குபேர மச்சான் போட்டி தூக்கின்னு வந்து எட்டனா வாங்குறான் பிச்சைக்கார பையன். நான் ஒண்ணும் தூக்காமே சோறு வாங்குறேன், உன்னை விட பெரியவன் தான் போட.
டேய், நீ இப்படி பேசுறதுனாலதான் கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான்.
கடவுளை உங்களை டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு. போட பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதைச்சு தள்ளுவான் இந்த பயலுக்கு.
அதென்னப்பா அது?
திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரான்னு கன்னத்துல போட்டுக்குவான்.
அது அக்கினி பாகம், அதனால கண்ணத்துல போட்டுக்கிறான்.
அக்கினி பகவானா கன்னத்துல போட்டுக்கிறியா?
என்ன
வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்பான்னு வாயிலையும் வயிற்றுல ஏன்டா அடிச்சுக்கிற? அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டி. அவன் இல்லடா பக்தன், எங்கடா டூ போடுறடா?
சாமி, இவன் மகா திமிரு பிடிச்சவன். டாய், எங்க தெரு பக்கமான உன்னை கவனிச்சுக்கிறான். ஆமா
பாத்தியாப்பா, அவன் உனக்கு திமிருங்கிறான்.
உனக்கு திமிரு.
என்ன
நீ ஏன் எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குற? நாலு நாள் கொடுத்துட்டு சத்தம் போடும்போது கூட நாலு நாள் கொடுத்தா ஒழுங்கா போயிருப்பேன்ல. எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குறேன், அதான் குடையிறான் உன்னை போட்டுக்கிட்டு.
அது இருக்கட்டும், சோத்தை போட்டு போறேன். அப்பா
வீட்டுல யாரும் இல்ல, வந்த உடனே போட சொல்றேன்.
ம் சரி சரி, சோறு போடுறதும் போடுற, கொஞ்சம் கறி சோறா போடு தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சப்பா.
அடடே, நாங்க கறி சாப்பிடுறது இல்லையாப்பா?
என் வீட்டுல பச்சியமா
இல்ல, நாங்க ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்திருக்கிறோம்.
அடிச்சாங்க, திங்கிறதுக்கு கூட கட்சி வச்சுக்கிட்டீங்கடா. எவ்வா எவ்வா ஜீவகாருண்ய கட்சின்னா என்ன தம்பி அர்த்தம்?
அதாவது உயிர்களை கொலை செய்யக்கூடாது.
ஆஹா, நீங்க உயிரை கொல்றதே இல்லையா?
இல்லையே.
ராத்திரில மூட்டை பூச்சி கடிச்சா என்னப்பா செய்றீங்க?
டேய், உனக்கு உண்மையிலேயே திமிருதாண்டா.
ஏப்பா கோச்சுக்காத கோச்சுக்காதப்பா. என்ன சோறு போடுறீங்களோ இல்லையா, இது வேற தகராறு. எப்பா ஏதாவது ரெண்டு சோத்தை போட்டு விடுறாப்பா, நான் போறேன். எப்பா எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும். நமக்கு ஏன் இந்த வம்பு, நமக்கு ஏன் வம்பு? I love you. I love you.
ஏய் ஏய் ஏண்டா வாந்தி எடுக்கிற?
ரேடியோ பாட்டு பாடுறீங்களாப்பா?
ரேடியோவில் எப்படியா பாடுறாங்க?
இப்படிதான்டா பாடுறாங்க, எப்படி பாடு?
நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா.
நீ ஒருத்தன் தாண்டா போய் சொல்ற. எப்பா.